உலகமெல்லாம். ஜுவாலை உன் கோட்டைகள்.
நாகார்ஜுன், தனுஷ், ரஷ்மிகா மந்தனா இவங்க மூணு பேரும் நடிச்சு இப்போ குபேரா படம் வந்து இப்போது ரெடியாக இருக்கிறது. அதாவது ஜூன் இருபதாம் தேதி இந்த படம் வெளிவர இருக்கிறது. இந்த படத்தின் ப்ரொமோஷனுக்காக நம்முடைய தனுஷ் ஹாலிவுட் சரி கோலிவுட் சரி எல்லா இடத்துலையும் இந்த படத்துடைய ப்ரமோஷன் நடந்திருக்கு. அந்த ப்ரமோஷன்ல வந்து தனுஷ் எப்படி பேசியிருக்கிறார் என்பதுதான் இப்போது கைலட்டாக இருக்கிறது. அந்த படத்தை பத்தி பேசின விதங்கள்லையும் அவர் முக்கியமா நிறைய விஷயங்களை அதில் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய சில விஷயங்களை சொல்ல போனா இப்போது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில பேர்களுக்கு, சில நடிகர்களுக்கும் சரி சில பேர்களுக்கும் சரி ஒரு வார்னிங் கொடுத்திருக்கிறார். என்னை யார் நினைச்சாலும் சாய்த்து போக முடியாது அப்படி என்று சில விஷயங்களை அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா சில விஷயங்கள் இருக்கிறது. அவரை பற்றி இப்போது சுற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இப்படி என்று பல விஷயங்கள் இங்கே சோசியல் மீடியாவில் பரவிக்கொண்டே இருக்கிறது. அதை பற்றியும் இந்த படத்தை பத்தி நமக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். குபேரா படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டர்நேஷனலான ஒரு தெலுங்கு இயக்குனர் கலந்துரையாடிய ஒரு படமாக இப்போது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு தேசிய விருது தனுஷுக்காக காத்திருக்கிறேன்னு சொல்றாங்க. சரி, படம் வந்தாதான் தெரியும். அதுக்கு முன்னாடி தனுஷ் தயாரித்து நமக்கு எல்லாரும் தெரியும் ராயன் பிளாக் பஸ்டர் ஆயிட்டது. ஆனா படம் வந்த கதவை கலவையான விமர்சனங்களை கொண்டாலும் படம் ஐம்பதாவது படமாக இருந்தாலும் தனுஷுக்கு ஒரு வெற்றி படமாக தான் அந்த படம் அமைந்தது. இப்பேற்பட்ட சூழலில் தான் இந்த குபேரா படம். இந்த குபேரா படத்தை பொறுத்தவரை இவர் ஏற்கனவே தனுஷை வச்சு பாத்தி என்ற ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படம் படுதோல்வி அடைந்தது. மீண்டும் அதே இயக்குநரிடம் தனுஷ் சென்றிருப்பதை பார்க்கும்போது வந்து தெலுங்கு பக்கம் நம்மளை பற்றி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனை கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதங்கம் தனுஷுக்கு இருந்திருக்கிறது. இதே போல்தான் ஹிந்தியிலும் பல படங்கள் நடித்தார். அதில் ஒரு சில படங்கள் ஓடியது, ஒரு சில படங்கள் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் ஹிந்தி பக்கம் கொஞ்சம் நகர்ந்துற மாதிரி இல்லை. இப்போது தமிழ் படமும் அந்த மாதிரி சில படங்களை தான் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வேகமாக படம் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்களில் தனுஷும் முன்னில் ஒரு நடிகராக இருக்கிறார். இப்பேற்பட்ட இந்த குபேரா படம் வந்து எப்பேற்பட்ட ஒரு கதையாக இருக்கும்னு நமக்கு தெரியல. அது சஸ்பென்ஸாக இருக்கட்டும், படம் வந்தாதான் தெரியும். ஜூன் இருபதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது. அதுவரை நம்ம காத்திருப்போம். அதில் நிறைய விஷயங்களை பேசியிருப்பது என்னவென்றால், அவரை பற்றி இப்போது சோசியல் மீடியாக்களில் பல சம்பவங்களை எதிர்விளைவாக ஒரு புயலாக கிளப்பிக் கொண்டே இருக்கிறார். காரணம், யார் குடும்பம் பிரிந்தாலும் தனுஷ் தான் காரணம் என்று ஒரு திட்டவட்டமாக பேசப்பட்டு வருகிறது. இதை பற்றி நமக்கு பேசும்போது சில உண்மைகள் ஞாபகம் வருகிறது. ஏன்னா தனுஷ் இந்த விஷயத்துல வந்து யார் குடும்பம் பிரிஞ்சாலும் தனுஷ் தான் பலியாகுவதை சில பேர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை பேசி இந்த விஷயத்தை தூண்டிவிட்டதும் அவர்கள்தான். நான் பேர் சொல்ல விரும்பாட்டாலும் உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இதை புரிஞ்சு கொண்டவங்க கமெண்ட்ல நமக்கு பண்ணுங்க, அதை பத்தி நமக்கு பேசும். சரி, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து தூண்டிவிட்டது யாரு? அவர்கள் தான். இன்னைக்கு வந்து தனுஷை பற்றி நிறைய புயல்கள் கிளப்பப்படுகிறது என்று பேசுகிறார்கள். அப்படியும் பேசுகிறார்கள், இப்படியும் பேசுகிறார்கள். சரி, இதை பற்றி நமக்கு விடுவோம். இப்போது தனுஷ் தனுஷுடைய வாழ்க்கையை இப்போது டைவர்ஸ் கேள்விக்குறியில இருக்கும் போது மற்ற ஒரு வாழ்க்கையை வந்து இவர் எப்படி கெடுக்க முடியும்? அதற்காக எல்லா குடும்பம் பிரிஞ்சாலும் அதற்கு தனுஷ் தான் பலிகடா என்று சில விஷயங்களை கிளப்பிக் கொண்டே வருவது தவறான ஒரு செயல்தான். இதை முக்கியமாக நமக்கு கருத்தில் கொள்ள வேண்டும். தனுஷ் இன்னைக்கு வந்து நம் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக வளர்ந்து வரும் நடிகராக இருக்கிறார். அதுவும் வளர்ந்துவிட்டு பயங்கரமான பொக்கிஷமான சில படங்களை கொடுத்திருக்கிறார். அதிக தேசிய விருதுகளை வென்ற ஒரு நடிகராக இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு நடிகரின் புகழ்ச்சிகளை நீங்கள் மதிப்பிடுவதற்காக மட்டுமே வைத்திருக்க வேண்டும். அவர்கள் புகழ்ச்சிகளை நமக்கு கீழ்த்தர மட்டமாக நீங்கள் ஆக்க நினைத்தால் அதற்காக தான் தனுஷ் சொல்லியிருக்கிறார், என்னை எந்த அளவுக்கு நீங்கள் கீழ்த்தரமாக்கினாலும் நான் தாழ்ந்து போவதில்லை, என்னுடைய படைப்புகள் எல்லாம் உயர்ந்துதானே நிற்கும் என்று சவால் விடுத்திருக்கிறார். இப்போது தமிழ் சினிமாவுக்கு, தமிழ் நடிகர்களுக்கும் சரி, அவரை பற்றி எதிர்த்து நிற்கும் சில குரல்களுக்கும் சரி, எல்லாருக்கும் மொத்தமாக தனுஷ் பதிலடி கொடுத்திருப்பதான் உண்மை. இந்த படம் நிச்சயமாக இருபதாம் தேதி வரும். இந்த படத்தில் தனுஷுக்கு முக்கியமான கேரக்டர்கள் நடிச்சிருக்கிறாங்க. முக்கியமான படமாக இருக்க போகிறது. தேசிய விருதுகள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது முக்கியமான அந்த படத்தில் சில விஷயங்களை சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு அழுக்கான இடங்கள், அதாவது குப்பை தொட்டியான சில இடங்களில் ஆறு மணி நேரம் ஒரு ஷூட்டிங் நடத்தினால் அங்கே என்ன மாதிரி ஸ்மெல்லுகள் இருக்கும், எப்பேற்பட்ட ஒரு நடிப்புக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை நமக்கு சிந்திக்க வேண்டும். அப்பேற்பட்ட இடத்துல தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் நடந்திருக்கிறது. இதை பற்றி ரஷ்மிகா மந்தனாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கில் புகழ்பெற்ற ஒரு நடிகை. அவரால் இப்பேற்பட்ட படங்கள் எல்லாம் வந்து இறங்கி பண்ணியிருக்கிறார் என்றால் நிச்சயம் இந்த படத்தில் பெரிய சம்பவம், பெரிய ஒரு இது இருக்கிறது என்பதை நமக்கு நம்புவோம். இந்த படம் இருபதாம் தேதி வரும். அப்போது நமக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் இந்த படத்தை பற்றி மீண்டும் பேசுவதற்காக. தனுஷ் இப்பேற்பட்ட பதிலடியை கொடுத்திருப்பது எத்தனை பேருக்கு நெஞ்சில் இதயம் அம்பு போல் பாய்ந்திருக்கும் என்று தெரியல. ஆனால் நிச்சயம் நான் சொல்வது ஒரே ஒரே ஆளை தான் குறித்து சொல்கிறேன். அவர் இப்படியும் பேசுகிறார், அப்படியும் பேசுவார் என்று நமக்கு தெரிகிறது என்பது இந்த தனுஷ் மூலமான வீடியோவில் உங்களை சொல்ல விரும்பினேன். அதுதான் இந்த வீடியோ முக்கியமாக உங்களுக்கு பேச வந்துள்ளேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ தெரியல. ஆனா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி நான் ஒரு ஆளை குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த ஆளை நீங்க கண்டுபிடிச்சானா உண்மையிலே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.